டெல்லி ராஜஸ்தானி கல்லூரியில் உதவி பேராசிரியர்களுக்கான பணிகள் நிரப்பப்பட இருக்கு. டெல்லி பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கும் ராஜஸ்தானி கல்லூரியில் காலியாக உள்ள 62 உதவி பேராசிரியர்கள் பணிக்கு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. உதவி பேராசிரியர் மொத்த காலி பணியிடங்கள் 62. துறைவாரியாக பணியிட விவரம்: கெமிஸ்ட்ரி 9 இடங்கள், காமர்ஸ் 14 இடங்கள், கம்ப்யூட்டர் சயின்ஸ் 2 இடங்கள், எக்கனாமிக்ஸ் 5 இடங்கள், இங்கிலீஷ் 5 இடங்கள், ஹிந்தி 3 இடங்கள், ஹிஸ்டரி 7 இடங்கள், மேத்தமேட்டிக்ஸ் 11 இடங்கள், பிசிக்ஸ் 1 இடங்கள், என்விரான்மெண்டல் சயின்ஸ் 1 இடம், எலக்ட்ரானிக்ஸ் 4 இடங்கள். இந்த பணிகளுக்கான கல்வி தகுதியை பொறுத்தவரைக்கும் பணியிட விவரங்களுக்கு தேவையான கல்வி தகுதி பெற்றிருக்க வேண்டும். விண்ணப்பிக்கும் முறை, முன் அனுபவம், தேர்வு முறை உள்ளிட்ட விவரங்களுக்கு டெல்லி பல்கலைக்கழக அபிஷியல் இணையதளமான www.du.ac.in மற்றும் www.rajasthanicollege.ac.in என்ற இணையதளத்தை பார்க்கவும். இந்த பணிகளுக்கான விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் 6/7/2024.